தினமும் பத்து மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள், அதாவது ஒரு கோடிக்கும் அதிகமான பயணிகள் சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் விமானங்களில் பயணம் செய்கின்றனர். உலகளாவிய விமான போக்குவரத்து சந்தை ஒரு பெரிய துறையாகும். இதன் மதிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு புள்ளி எழுபத்தோரு பில்லியனாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தோரு புள்ளி இருபத்தி ஐந்து பில்லியனை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விமான பயணத்தில் ஏற்படும் சிறிய பிழைகள் கூட உன்னிப்பாக ஆய்வு செய்யப்படுகின்றன. விமான போக்குவரத்து துறை பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கிறது. பெரிய விபத்துகளை மட்டுமல்ல, கிட்டத்தட்ட தவறுகள் மற்றும் சிறிய பிழைகளையும் கூட விசாரித்து மூல காரணங்களை புரிந்து கொள்வதையும் தடுப்பு நடவடிக்கைகளை உருவாக்குவதையும் சர்வதேச வல்லுநர்கள் வைத்து ஆய்வு செய்து அறிக்கைகளாக வெளியிடுவர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து லண்டன் செல்லும் Air India Boeing seven eight seven eight விமானம் புறப்பட்ட சில வினாடிகளில் இரு இன்ஜின்களும் வேலை செய்யாமல் போனது. விமானம் சக்தி இழந்து விமான நிலையத்திற்கு அருகில் உள்ள கட்டிடங்களில் மோதி விழுந்தது. பெரும்பாலான பயணிகள் மற்றும் பணியாளர்கள் உயிரிழந்தனர். இந்த விபத்தின் முதல் ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இடம்பெற்றுள்ள முக்கிய தகவல்களை இப்போ நாம பார்ப்போம். முதல்ல யார் யார் இருந்தார்கள்? இரண்டு குழந்தைகள் உட்பட இருநூற்று முப்பது பயணிகள், பத்து கேபின் குழு, இரண்டு பைலட்கள், மொத்தம் பன்னிரண்டு பணியாளர்கள். Boeing seven eight seven eight பன்னிரண்டு ஆண்டுகள் பழையது, ஏர் இந்தியாவிற்கு சொந்தமானது. அடுத்ததா விபத்து எப்படி நடந்தது? விமானம் சாதாரணமாக புறப்பட்டது. புறப்பட்ட சில வினாடிகளில் இரு என்ஜின்களும் வேலை செய்யவில்லை. காரணம், எரிபொருள் சுவிட்ச் ரன்னில் இருந்தது. கட் ஆஃபுக்கு மாறியது. நீ ஏன் சுவிட்ச் ஆஃப் செய்தாய் என்று ஒரு பைலட் கேட்டார். மற்றவர் நான் செய்யவில்லையே என்று பதிலளித்தார். என்ஜின் சக்தி இல்லாமல் விமானம் உயரம் இழந்தது. பைலட்டுகள் மீண்டும் என்ஜினை இயக்க முயற்சித்தனர். ஒரு என்ஜின் மீண்டும் இயங்க தயாரானது. ஆனால் நேரம் கடந்துவிட்டது. விமானம் கட்டிடங்களில் மோதி பல துண்டுகளாக உடைந்து தீப்பற்றியது. அடுத்ததா விசாரணை எப்படி நடந்ததுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட், இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் பிற நாடுகளின் குழுக்கள் சேர்ந்து விசாரணை செய்தனர். செகண்ட் ஒன், விபத்து இடத்திலிருந்து முக்கிய ஆதாரங்கள், பிளாக் பாக்ஸ், விமான பாகங்கள், எரிபொருள் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டன. தேர்ட் ஒன், விமான பராமரிப்பு பதிவுகள், உயிர் பிழைத்த ஒரே பயணி மற்றும் சாட்சியாளர்களிடம் விசாரணை நடந்தது. ஃபோர்த் ஒன், பிளாக் பாக்ஸ் படி எரிபொருள் ஸ்விட்ச் கட் ஆஃப் ஆக மாறியதால் என்ஜின்கள் நிறுத்தப்பட்டன. ஆனால் ஏன் என்று தெரியவில்லை. இதுவரைக்கும் கண்டுபிடித்த சில விஷயங்களை பார்ப்போம். வானிலை பிரச்சனை இல்லை, பறவைகள் ஏதும் மோதவில்லை, எரிபொருள் பிரச்சனை இல்லை, பைலட்டுகள் உடல் நலத்துடன் இருந்தனர், முன்னதாக எச்சரிக்கை இல்லை, சதி வேலையும் இல்லை. நமக்கு தெரியாத இன்னும் சில விஷயங்கள்.
எரிபொருள் சுவிட்ச் ஏன் ஆஃப் ஆனது? இது சாதாரணமாக பைலட்டுகள் செய்யக்கூடிய வேலை இல்லை. விசாரணை தொடர்கிறது. இந்த அறிக்கை ஏன் முக்கியத்துவமானது? இது ஆரம்ப அறிக்கை. எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்காமல் தடுக்கும் நோக்கில் எழுதப்பட்டுள்ளது. யாரையும் குற்றம் சாட்டுவதற்கல்ல, பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் எழுதப்பட்டுள்ளது.